Hello friends, welcome to Dora Village Tax video. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீன் குழம்பு வைக்கிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, ஒரு 1 month, 1.5 month ஆயிடுச்சு நம்ம வீட்டில் நான்வெஜ் செஞ்சு. ஸோ இன்றைக்கி தான் நான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். வாங்க எப்படி வைக்கலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம வந்து வானல் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு இருக்கோம். இது பாருங்க, நல்லா வதக்கிட்டு இருக்கோம். நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சம் தக்காளி மையத்துக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். சால்ட் உப்பு தான் என்கிட்ட இருந்துச்சு, அதனால சால்ட் உப்பு தான் போட்டிருக்கேன், கல் உப்பு இல்லை. கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டுக்கிறேன். நாங்கள் இன்னைக்கு சர்ச்சுக்கு போயிட்டு ஒரு 10:30 மணிக்கு தான் வந்தோம். 10:30 மணிக்கு வந்துட்டு வரும்போது எல்லாம் மீன் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வெங்காயம் தக்காளி வீட்டில் இருந்துச்சு, ஆனால் வந்துட்டு புளி இல்லை வீட்டில். ஆனால் புளியும் வெந்தயம் மீன் இது மட்டும் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இப்போ மீன் க்ளீன் பண்ணிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 2 தடவை அலசினா சரியா இருக்கும். அலசிட்டு மீன் போட்டு கொதிக்க வச்சு மீன் போட்டு இறக்கிட்டா மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்பு வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. மீன் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கிறது ஒரு டேஸ்ட்டு ஒரு கொடுக்கும் உங்களுக்கு. ஏன்னா நான் எப்படி வச்சாலுமே குழம்பு நல்லாயிருக்கும். ஸோ அதனால எங்கள் வீட்டில் குழம்பு இன்னைக்கு இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம் தான் அந்த குழம்பு. தக்காளி வதங்கிட்டே இருக்கட்டும். வாங்க நம்ம மீன் அலசிடலாம். மீன் வந்துட்டு உப்பு மஞ்சள் போட்டு கொஞ்சம் லைட்டாக ஊற வச்சுருக்கேன். இது பேர் ஏதோ ஏதோ சொன்னாங்க, ஷீலாவோ காணாங்கத்தையோ சொன்னாங்க, ஆனால் எனக்கு தெரியல மீனோட பேர், அதனால கலாய்க்காதீங்க.
தீந்து போகுது.
லாஸ்ட்டாக வந்து ஒரு ஒரு மீனாக எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். இது ஆல்ரெடி அவங்க நம்ம க்ளீன் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. உள்ள மட்டும் எதுனா சதை பிசுறு அந்த மாதிரி எதுனா இருந்துச்சுன்னா ஒரு தடவை க்ளீன் பண்ணிக்கலாம்.
மீன் கம்மியாக தான் இருக்கு. மீன் கம்மியாக தான் இருக்கு.
அரை கிலோ மீன் அவ்வளோதான் இருக்கும். இது பார்த்தீங்களா, இது மாதிரி இருக்கிறது மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி இருக்கிறது மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதே மசாலாலாம் போட்டுக்கிறாங்க. நீ கிண்டாத, நான் எடுத்த கிண்டுறேன்.
பார்க்கும்போது எச்ச ஊறுது.
நம்ம வீட்டில் வந்து எப்பயும் மிளகாத்தூள் அரைச்சி தான் செய்வோம். ஆனால் இப்போ அரைச்சி தூள் காலி ஆயிடுச்சு. அதனால வந்து ஆச்சி குழம்பு தூள் தான் போட போகிறேன்.
மிளகாத்தூள்
டேஸ்ட் வந்து அவ்வளோ கொடுக்காது, இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இன்னைக்கு.
நல்லா மசாலா வந்துட்டு நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிட்டு மசாலா தனியாக எண்ணெய் தனியாக வர வரைக்கும் வதக்கணும். வதக்கி எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றிட்டு குழம்பு கொதிச்ச உடனே மீன் எடுத்து போட்டு அரைக்கிற வேலை தான்.
ஐயோ, அடிப்பாவி. பார்க்கும் போதே எச்ச வருது.
இப்போ வந்து நம்ம புளி கரைச்சி ஊற்ற போகிறோம். எண்ணெய் தனியாக திரண்டு வந்துருச்சுங்களா? திரண்டு அந்த எண்ணெய் தனியாக திரண்டு வர்றப்போ புளி கரைச்சி ஊற்றிட்டு
என்ன ஒரு ஸ்மெல்லு, கம கம கம.
பாருங்க, இது ஃபுல்லாக எண்ணெய் வந்துருச்சு பார்த்தீங்களா?
டேஸ்ட் எப்படி?
என்ன சொன்ன? நல்லாவா?
காரமா காரம் காரம்
அப்போ திங்காத, கீரை குழம்பு திங்காத, சரியா?
காரம் நிறைய போட்டீங்களா? அதான் கேட்டேன். ஓ சுட்டு. ம்.
தேங்காய் ஊற்று, தேங்காய் அரைச்சி வச்சதை ஊற்றுறேன். நான் நைஸாக அரைச்சிட்டேன்.
குருமா மாதிரி வச்சு பார்த்தீங்களா?
தேங்காய் ஊற்றுனா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும்.
அப்புறம் வதக்க போட தேங்காவை.
ஆ,
ஆனால்
இந்த ஐடியா வந்து தெரியாம வந்துச்சுன்றியா?
ம்.
மூஞ்ச உடச்சிருவாங்க பார்த்துக்கோ.
இது கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சுன்னா நல்லா வந்து திக்காயிடும். திக்கானதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டு இறக்கிடுவோம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி.
யூஸ் பண்ணி பார்ப்போம்.
வச்சுட்டு இது அப்படியே வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கோம். தேங்காய் பால் எதுக்கு அப்படின்னா நம்ம ஹேர் பேக் போடுறதுக்காக தேங்காய் பால் எடுத்திருக்கோம். தேங்காய் பால் இது வந்து உங்களுக்கு தேங்காய் பால் இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு அந்த கடைக்கு போயிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு, கருவேப்பிலை, வெந்தயம் மூணும் எடுத்து நான் லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் ஹேர் பேக் அப்ளை பண்ணி ஒரு 2 வாரமாக அப்ளை பண்ணி குளிச்சிட்ருக்கேன். ஹேர் நல்லா ஸ்மூத்தாகவும் கொஞ்சம் நல்லா ஷைனிங்காகவும் இருக்குது. ஒரே வீடியோவில் வந்து ரெண்டையும் போடுற மாதிரி நான் போட்டேன்.